வருகின்ற மார்ச் 22 இந்திய அரசியலில் ஒரு திசை மாற்றி ஒரு மறுமலர்ச்சிக்கான ஒரு புதிய வரலாறு படைக்கும் நாள். ஏன்னா மார்ச் 22ஆம் தேதி தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் வந்து ஐடிசி ஹோட்டலில் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நாட்டின் முக்கிய பிரச்சனையாக தொகுதி மறுசீரமைப்புக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அந்த அனைத்து கட்சி கூட்டத்தின் அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டத்தின் பிரதிநிதிகள் இது தமிழ்நாட்டிற்குள்ள மட்டும் இருக்கக்கூடாது, பிற மாநிலங்களையும் நாம் வந்து அணுக வேண்டும், இந்த பிரச்சனை பிற மாநிலங்களில் உள்ள தலைவர்களும் உணர வேண்டும் என்ற ஏற்பாட்டின் கீழ் 7 மாநிலங்கள் சேர்ந்த முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டு முதல்வர் கடிதம் எழுதினார். அதன் அடிப்படையில் நீங்க சென்ற வாரம் ஒரு குழுவாக பல்வேறு குழுக்கள் அமைத்து தமிழ்நாடு அமைச்சர் அப்புறம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரில் பல்வேறு மாநிலங்கள் சென்று இந்த கூட்டத்துக்கான அழைப்பை விடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் தமிழ்நாடுலிருந்து கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகம், பிறகு கிழக்கில் மேற்கு வங்காளம், ஒடிசா, வடக்கில் பஞ்சாப் என்ற 7 மாநிலங்களுக்கு உள்ள பிரதிநிதிகள் போய் சேர்ந்தாங்க. அவங்க அந்த மாநில தலைவர்களை சந்தித்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பிரச்சனையை அவர்கள் உரையாடும் போது அனைத்து முதல்வர்களும் அங்க இருக்கும் மாநிலத்தை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்களும் கூர்ந்து கவனித்து தமிழ்நாட்டு முதல்வர் அமைச்சரோட முன்னெடுப்பில் வந்து நாங்க பங்கேற்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து பிஜு பட்நாயக் அவர்கள் ஜனதாதள கட்சி, நவீன் பட்நாயக் YSR Congress கட்சி ஜெகன்மோகன், தெலுங்கு தேசம் கட்சி மாநில தலைவர்கள் பல்லா ஸ்ரீனிவாச ராவ் என்ற அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கிறவங்க. பிறகு கர்நாடகாவின் முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் துணை முதலமைச்சர் சிவகுமார், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன், காங்கிரசின் பொதுச் செயலாளர் KC Venugopal, கேரளாவின் MP Premachandran, தெலுங்கானாவின் தலைவர் AGM கட்சியோட அசதுதீன் ஒவைசி ஆகியோரோட உரையாட பண்ணாங்க.